வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மேம் நேற்று போட்ட சாரீஸ் எல்லாம் எங்களுக்கு கிளாரிட்டி இல்லை, கிளியராக எனக்கு வீடியோஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. உங்களுக்காக 1 ஹவர் ஆஃபரோட இந்த வீடியோஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். சாரீ கலெக்ஷன் தான். இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே 1 ஹவர் ஆஃபர் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Dola cotton saree, sorry Dola silk saree. இந்த சாரியோட ரேட்டு 350 ரூபா மட்டும்தாங்க. இதோட ஓப்பன் வியூலாம் முன்னால் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இப்போ அப்படியே ரேண்டமாக நான் காமிக்கிறேன். அப்புறம் 1 ஹவர் ஆஃபர் மட்டும்தான். 50% ஆஃபரில் இன்றைக்கி நம்ம போட்டுட்ருக்குறோம். 1 ஹவர் மட்டும்தான், திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன். பிடிச்சிருக்கிற சரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா ஜூட் காட்டன், காதி காட்டன் தாங்க. இது ஜூட் காட்டன்னு சொல்லுவாங்க. சூப்பரான சாரீ, ஜூட் காட்டன் ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது ஜூட் காட்டன் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு 325 ரூபா மட்டும்தான். ஆக்சுவலாக இதோட ஓப்பன் வியூலாம் முன்னால் போட்டிருக்கேன். நீங்கள் 1 ஹவர் ஆஃபரில் வந்து கிளியராக இல்லை அப்படின்றதுனால தான் திரும்ப உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன். அடுத்தது நம்ம பார்க்குற சாரீ பார்த்திங்கன்னா அதே சாரீ தான், டிசைன் மட்டும்தான் வேறு. ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. காட்டன் சாரீ தான். காட்டன் கட்டுறவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த ஃபேப்ரிக் என்ன அப்படின்றது. ரொம்பவுமே அழகான சாரீ, சேம் கலர் சேம் டிசைனுங்க. இந்த சாரியோட ரேட்டு 325 ரூபா. 1 ஹவர் ஆஃபர் மட்டும்தான். 50% ஆஃபரு. திரும்ப நீங்கள் கேட்டதுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா காதி காட்டன் சாரீ தான். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் காட்டுற டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீ எல்லாம் பார்த்திங்கன்னா 650 ரூபாய்க்கு போட்டுட்ருந்தோம். அப்படியே 50%க்கும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாரியோட ரேட்டு 325 ரூபா, 1 ஹவர் ஆஃபர் மட்டும். அடுத்தது நம்ம பார்க்குற சாரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dola cotton saree, same colour same டிசைனுங்க, double side border. ஆக்சுவலாக அந்த சாரீ எல்லாம் ஓப்பன் வியூ நிறைய போட்டிருக்கோம். 450க்கு போட்டுட்ருந்தோம். 450, 550, 600 ரூவா, 700 ரூவா சாரி அப்படியே ஆஃபர் பண்ணி போட்டுட்ருந்தோங்க மேம். நம்ம அப்படியே இப்போ ரேண்டமாக ஒரே ரேட்டாக கொடுக்குறோம். 50% ஆஃபரில் 300 ரூபா மட்டும்தான். பாருங்கள், சூப்பரான டோலா காட்டன் சாரீ. ஃபேப்ரிக் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. டோலா காட்டன் சாரீ கலர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டோலா காட்டன் சாரீ ஒன்லி 300 ரூபா மட்டும்தான். 50% ஆஃபர், 1 ஹவர் ஆஃபர் மட்டும்தாங்க. பிடிச்சிருக்கிற சாரியை ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஓப்பன் வியூ காட்டலைங்க மேம், புதுசாக பார்க்குறவங்க நினைப்பீங்க. இது ஓப்பன் வியூ நான் முன்னால் போட்டிருக்கேன். இப்போ வந்து 1 ஹவர் ஆஃபர் மட்டும் போயிட்டுருக்குங்க. வெறும் 300 ரூபா மட்டும்தான், வாய்ப்பே இல்லை. பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து டோலா காட்டன் சேம் கலர் நீங்கள் பார்க்குறதே தான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நேற்று லைவில் நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ உங்களுக்காக திரும்ப 1 ஹவர் தான் அந்த வீடியோ அப்லோட் ஆகுறது வந்து 1 ஹவர் மட்டும்தான், திரும்ப அந்த ஆஃபர்ஸ் வராதுங்க. பிடிச்சிருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்கு தான். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ரேண்டமாக ஒவ்வொரு சாரீ ரெண்டு ரெண்டு சாரீ மட்டும்தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு டோலா காட்டன் சாரீ 300 ரூபா மட்டும்தான்.
அடுத்தது நம்ம பார்க்குறதே ஃபேன்சி காட்டன் saree. Saree எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சம்மருக்கு இந்த saree சூப்பராக நம்ம வேர் பண்ணிக்கலாம். ஃபேன்சி காட்டன் saree 205 ரூபா. திரும்பவும் சொல்கிறேங்க மேம், 1 ஹவர் மட்டுமே இந்த ஆஃபர். இதோட ஓப்பன் புதுசாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். முன்னால் வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். சாரீஸ் ரேண்டமாக நான் காமிச்சிடறேன். இது ஆஃபர் மட்டும்தான், அதனால தான் உங்களுக்கு அப்படியே நான் காமிச்சிட்ருக்கிறேன். 205 ரூபா மட்டும்தான். 205 ரூபாய்க்கு சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான saree, cotton saree. சாரியில் பாருங்கள் அழகாக ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்டரில். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது பாருங்கள். Same colour same design. Sarees ஃபுல்லாக உங்களுக்கு நல்லாவே டிசைன் கலர்ஸ்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். 205 ரூபா மட்டும்தான் 1 ஹவர் ஆஃபர். 1 ஹவர் ஆஃபரில் திரும்ப நம்ம பார்க்குற saree fancy saree தான், காட்டன் சாரீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாண்டிசோ saree. ஃபேப்ரிக்காக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். Saree பாருங்கள், சூப்பரான ஒரு பாந்தனி மாடலில் சாட்டின் பட்டாவில் செம்மையான சாரீங்க. சாரீஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 205 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. 1 ஹவர் ஆஃபர் மட்டும்தான். இப்போ பார்க்குற சாரியும் உங்களுக்கு 205 ரூபா தான் வரும். Saree பார்த்திங்கன்னா சூப்பரான காட்டன் saree. Saree ரொம்பவுமே அழகான சாரீங்க. இந்த saree நல்ல ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்குறோம். 205 ரூபா. நம்ம சப்ஸ்கிரைப்காகவே திரும்ப ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். 1 ஹவர் மட்டும்தான் இந்த ஆஃபர். சூப்பரான ஒரு டோலா சில்க் சாரீங்க. அழகான ஒரு ஹனி கலர், தேன் கலர், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. 350 ரூபா மட்டும்தாங்க இந்த saree ஆஃபரில் போயிட்டுருக்கு. முந்தியில் டேசில் வந்திருக்கு. முந்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். Saree full views ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்த்த saree எல்லாமே 1 ஹவர் மட்டும்தான் ஆஃபர். பிடிச்சிருக்குங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. Thank you.